சென்னை ராயபுரத்தில் வாடகை வீட்டில் வசித்து வந்த திருமணமான பெண்ணுடைய படுக்கை அறைக்குள்ள ரகசியமாக பேனா கேமராவை மறைத்து வைத்து அந்த பெண் தன் கணவனுடன் இருக்கக்கூடிய அந்தரங்க காட்சிகள் மற்றும் அந்த பெண் உடை மாற்றக்கூடிய காட்சிகளை வீடியோவாக எடுத்த வீட்டின் உரிமையாளரின் மகனை தற்போது போலீசார் அதிரடியாக கைது செஞ்சிருக்காங்க. அதாவது சென்னை ராயபுரம் மாதார் கோவில் தெருவில் 30 வயதான பெண் ஒருவர் தன்னுடைய கணவர் குழந்தையுடன் வாடகை வீட்டில் வசித்து வந்திருக்காங்க. இவரதோட வீட்டுடைய படுக்கை அறையில் பொருட்களை எல்லாம் ஒழுங்குபடுத்தி சுத்தம் செஞ்சுட்டு இருக்காங்க. அப்போ திடீர்னு அவருடைய வீட்டில் இதுவரைக்கும் பார்த்திராத ஒரு பேனாவை பார்த்துருக்காங்க. அந்த பேனா திடீர்னு அது உள்ளேருந்து பளிச்சுன்னு ஒரு லைட்டு மாதிரி எரிஞ்சிருக்கு. என்னடா இது ஒரு வித்தியாசமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, அதுவும் இந்த பேனாவை பார்க்கறதுக்கு ரொம்ப விலை உயர்ந்த பேனாவாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இது குறித்து உடனடியாக தன்னுடைய கணவர்கிட்ட தொடர்பு கொண்டு கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு பேனா எதுவும் வாங்கிட்டு வந்தீங்களா, வீட்டுடைய பெட்ரூமில் இருக்குது, இது வரைக்கும் நம்ம பார்த்ததே இல்லை, இந்த மாதிரி இருக்குது, என்ன ஏது அப்படின்னு சொல்லி விசாரிச்சிருக்காங்க. இதனால் சந்தேகம் அடைந்து அவரும் உடனடியாக வீட்டுக்கு வந்து அந்த பேனாவை வந்து செக் பண்ணி பார்த்துருக்காரு. அந்த பேனாவை திறந்து பார்க்கும்போது தான் அது கேமரா பொருத்திய பேனா அப்படிங்கிறது தெரிந்து அதிர்ச்சி போயிருக்காரு. உடனே அந்த கேமராவுடன் கூடிய அந்த பென்ட்ரைவை எடுத்து தன்னுடைய லேப்டாப்பில் பொருத்தி பார்த்தபோது தான் அந்த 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 கேமராக்குள்ளே, அதாவது அந்த பென்ட்ரைவுக்குள்ளே கணவன் மனைவியுடைய அந்தரங்க காட்சிகள், வீட்டில் இருந்த அவருடைய மனைவி உடை மாற்றக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே அதில் இருந்திருக்கு. இதை பார்த்து அந்த தம்பதிகளை வந்து அதிர்ச்சி அடைந்திருக்காங்க. உடனடியாக இது குறித்து ராயபுரம் காவல் நிலையத்தில் போயிட்டு புகார் அளிக்க காவல்துறையினர் விசாரணையில் தரைதளத்தில் வசிக்கக்கூடிய வீட்டின் உரிமையாளரான அப்துல் சமத் என்பவருடைய மகனான இப்ராஹிம் மீது தான் சந்தேகம் எழுந்திருக்கு. முதல்ல அவரை பிடித்து விசாரிக்கும் போது முன்னுக்கு பின் முரணாக பதிலளித்த இப்ராஹிம் அதுக்கப்புறமா வந்து உண்மையை ஒத்துக்கிட்டாரு. அதாவது அவருடைய வீட்டுக்குள்ள ஆள் இல்லாத நேரத்தில் பின்வாசல் கதவுக்கான மாற்று சாவியை பயன்படுத்தி உள்ளே சென்று இந்த பேனா கேமராவை அந்த படுக்கை அறையில் வைத்ததை அவர் போலீசாரின் விசாரணையில் ஒத்துக்கிட்டார். இதையடுத்து ராயபுரம் போலீசார் இப்ராஹிம் மீது பெண்ணை மானபங்கம் செய்தல், அத்துமீறி வீட்டிற்குள் நுழைவது, தகவல் தொழில்நுட்பத்தை தவறாக பயன்படுத்துவது ஆகிய பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து அவரை அதிரடியாக கைது செஞ்சிருக்காங்க. கைது செய்யப்பட்ட இப்ராஹிம் வந்து போரூர் ராமச்சந்திரா மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் முதுநிலை பல் மருத்துவம் இறுதி ஆண்டு பயிலக்கூடிய பயிற்சி மாணவர் என்பது போலீசாருடைய விசாரணையில் தெரிய வந்திருக்கு. அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணின் குடும்பத்தார் வந்து போலீசார்கிட்ட சொல்லும் போதே இப்ராஹிம் மீது தான் சந்தேகம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா 10 ஆண்டுகளாக அவங்க இந்த வீட்டில் தான் வந்து வாடகைக்கு வச்சுட்டு வந்திருக்காங்க. அப்படி வசிக்கும் போது வீட்டின் உரிமையாளர் மகனான இப்ராஹிமுடைய சில நடவடிக்கைகளை வந்து பெண் வீட்டார் வந்து கவனிச்சிருக்காங்க. அதனால அவங்க மீது வந்து சந்தேகம் ஏற்பட்டதால எங்களுக்கு இப்ராஹிம் மீது சந்தேகம் இருக்குது அவங்க போலீசார்கிட்ட சொன்னதால தான் போலீசாருடைய சந்தேக பார்வையை வந்து இப்ராஹிம் மீது திரும்பியிருக்கு. அதை தொடர்ந்து போலீசார் நடத்திய விசாரணையில தான் அவர் தான் இந்த கேமராவை ரகசிய கேமராவை நான் வச்சேன் அப்படிங்கிறத குற்றத்தையும் அவர் ஒத்துக்கிட்டாரு.
இந்த விவகாரம் வந்து பல் மருத்துவரான இப்ராஹிம் சிக்கியுள்ளது அந்த பகுதியில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கு. இது குறித்து போலீஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வாடகை வீட்டில் குடியிருந்தாலும் கூட நீங்கள் வெளியே செல்லும் போது கூடுமான வர உங்களுடைய படுக்கை அறையாவது நீங்கள் சாவியால் பூட்டிட்டு போங்க. ஏன்னா இப்போ இருக்க விஷயம், இப்போ இருக்கக்கூடிய டெக்னாலஜிலாம் யார் எப்போ எந்த நேரத்தில் தவறாக பயன்படுத்துவாங்கன்னு தெரியாது. அதே மாதிரி யாரும் உங்கள் வீட்டுக்கு வந்தாங்கன்னா கூட அவங்கள உங்கள் பெட்ரூம் வரைக்கும் அனுமதிக்காதீங்க. ஹால்லே உட்கார வச்சு அவங்கள அனுப்பிச்சிடுங்க. அவங்க சர்வசாதாரணமாக அவங்க வீட்டுக்குள்ளே வர மாதிரி வந்துட்டு ஏதாவது ஒரு இடத்துல வந்து இந்த மாதிரி கேமராவை வச்சுட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் திரும்ப உங்கள் வீட்டுக்கு வந்துட்டு வச்சதை அவங்களே திரும்ப எடுத்துகிட்டு போயிட்டு அதை வச்சு உங்களை கூட மிரட்ட வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி தற்போது போலீஸார் வந்து ஒரு எச்சரிக்கை வந்து விடுத்திருக்காங்க. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.